தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் இரும்பின் காலம் தொடங்கியதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கில் இரும்பின் தொன்மை நூலை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வெளியிட்டார். தொடர்ந்து கீழடி திறந்தவெளி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். இதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் கிடைக்கப்பெற்ற பொருட்கள் ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிவித்தார். இதன் மூலம் உலக அளவில் இரும்பு தாதுவிலிருந்து இரும்பை பிரித்தெடுத்த தொழில்நுட்பம் தமிழ்நாட்டிலிருந்துதான் தொடங்கியது என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு. இந்திய நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகுக்கே மறுபடியும் சொல்றேன், தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு என்ற மாபெரும் மானுடவியல் ஆய்வு பிரகடனத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிக்கிறேன். ஐந்தாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்துல அறிமுகமாயிடுச்சு. அண்மை கால அகழ்வாய்வு முடிவுகள் வாயிலா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் இரும்பு தாதுல இருந்து இரும்பை பிரிச்சு எடுக்கிற தொழில்நுட்பம் தமிழ்நாட்டில் தமிழ் நிலப்பரப்புல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற என்பதை நான் பெருமிதத்தோடு கூறுவோம். அதாவது ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் நிலப்பரப்புல இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதை அறிவியல் அடிப்படையில் நிறுவி இருக்கிறோம்னு மட்டற்ற மகிழ்ச்சியோடு உலகுக்கு நான் அறிவிக்கிறேன்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், இந்தியாவின் வரலாறு தமிழ் நிலத்திலிருந்துதான் தொடங்கப்பட வேண்டும் என தாம் தொடர்ந்து கூறி வருவதாகவும், தமிழ், தமிழ் நிலம், தமிழ்நாடு குறித்து நாம் சொல்லி வந்தவையெல்லாம் வரலாற்று ஆதாரங்கள் என்பது நிரூபணமாகியிருப்பதாகவும் தெரிவித்தார். இது தொடர்பான ஆய்வு முடிவுகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது எக்ஸ் தள கணக்கில் வெளியிட்டுள்ளார். இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு இனி தமிழ்நாட்டை கவனிக்காமல் இருக்க முடியாது என்றும் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.